ஒரு வெற்றி புள்ளி நெல்லை என்ன இருக்கு. கடைசி ஒரு நிமிடம்.
ஷூ இல்லாமல் சுடுது.
ம்.
அந்த பையனுக்கு ஷூ காலில் இல்லாமல் சுடுது.
யாருக்கு?
இந்த இந்த வெள்ளை பனியா நிற்க முடியாது.
ம். ம்.
காளி மாப்பிள்ள அந்த இருக்காங்கல்ல, அந்த அன்னைக்கான்ல காளி.
எங்கே?
என்ன கிழக்கு போறோம் அவுட் பிளேயர்ஸ் உட்காருங்க. நாதா ஏ ஆகாசு மாப்பிள்ளை எல்லாத்தையும் உட்காரவே. என்ன உட்காருங்க. எந்த ஊரு? தூத்துக்குடியா?
என்ன போகிறோம்? ஒன்றும் வைக்க முடியாது, அவ்வளோதானா?
எடுக்க ஒன்று அதை.
வாங்க. இந்த ஆட்டம் முடிந்த சிலம்பை கபடி சிதம்பரம் என் எஸ் பி கோயில்பட்டி. அதுக்கு அடுத்த வாங்க தரியை கபடி அம்பை. அதை
ஒரு வெற்றி புள்ளி நெல்லை என்ன இருக்கு. வந்துள்ள அணிகள் தனது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு
சூரங்குடி போறியா எப்படி?
இன்னைக்கு தானே
என்னைக்கு?
நீ வெளியில் குறிக்கிடியே
இல்லை இல்லை, அது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த உரியடி மட்டும் தானே, வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கா?
இந்த இளம்பரம் நல்லா இருக்குடா, இளம்பரத்து நல்லா இருக்கு.
மேட்ச்.
நீடு தான் போகிறாங்க.
என்ன லீடர் இருக்கு?
என்ஜாய்.
இதற்கு அடுத்த சிலம்பை கபடி சிதம்பரம் என் எஸ் பி கோயில்பட்டி.
ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட்டி கிலோமீட்டர்ஸ் அந்த உரி அடிக்கிறது பார்க்க பார்க்க.
ஓ நியாயம் மாதிரி
நானே பார்த்து அப்படியே சந்தோஷம் பண்ணிட்டு உரி அடிக்கிறது, பானை உடைக்கும் உடைக்கல பரவாயில்ல, களத்தில் இறங்கி.
அது வேற மாதிரி ஒரு ஆள் தான் அடிப்பாங்க.
ஆ
பதினஞ்சாயிரம்
சும்மா இங்கேருந்து போகணுமா? இதுக்கு பேசாமல் இருக்க வேண்டியதானே வீட்டில்.
ரஞ்சித்தான் முதல்ல விட்டாங்க. நான் அழுவ வச்சிருப்பேன் ரஞ்சித்தை. தேர்வு அப்போ இருந்துச்சா, அதனால் டைம் ஆச்சுன்னு சொல்லி அடிக்க விட்டாரு. அது ம்
ஊர் நல்ல ஊர், ஊர் சூரங்குடினா.
அடிக்க போனா தூக்கிடுவாங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நல்ல எண்ணெய்.
ஒரு புள்ளி தூத்துக்குடி. இல்ல தூக்குடியா ஏ கபடி கழகம் அம்பை அதை ஏற்றாங்க.
தூத்துக்குடி
என்ன யாரு கார்த்திக் மேடம் மேடம் தூக்கிட்டு போயிடுவாங்க. எங்க வரான்னு தெரியல. தருணி கபடி அம்பை விவிஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் கட்டாகுளம். அதுக்கு அடுத்தாடுவாங்க Mylai sports club Tirunelveli N H S A Kovilpatti.
டேய் கொஞ்சம் தண்ணி கொடு கார்த்தி, உட்கார வச்சு தண்ணி கொடு. உட்கார வை, உட்கார வை. எந்த பக்கம் மாத்தி.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து Mylai sports club Tirunel Mylai sports club Tirunelveli N H S S A Kovilpatti என விளையாட வந்து.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
அம்பை பதிமூணு, கட்டான்குளம் ஒன்பது.
அந்த ஆட்டத்தை தொடர்ந்து தருபி கபடி கிளப் அம்பை, ஜிடிஎன் கபடி கிளப் சிந்தலக்கரை.
சிறந்த பிடி,
அதனைத் தொடர்ந்து
ஒரு புள்ளி. தண்ணி குடிச்சு வச்சுக்கோங்க.
இரு புள்ளி வித்தியாசத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கட்டக்குளம் மதுரை பதிமூணு, ஒரு புள்ளி வித்தியாசம்.
வாகன Mylai sports club Tirunelveli, N H S S A Kovilpatti. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக அதனைத் தொடர்ந்து தருண் பி கபடி கழகம் அம்பை, ஜிடிஎன் கபடி கிளப் சிந்தலக்கரை. ரெண்டு ரவுண்ட் முன்னாடியே சொல்லியாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
லைன் நம்பர்
லைன் நம்பர் பார்த்துக்குருவாங்க, மற்ற யாரும் பேசாதீங்க.
பிளேயர்ஸ் யாரும் பேசக்கூடாது, லைன் நம்பர் பார்த்துக்கிடுவாங்க. இரண்டு புள்ளி கட்டாங்குளம்.
இரண்டு வெற்றி புள்ளி கட்டக்குளம் மதுரை. கட்டக்குளம் மதுரை அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளி, அம்பை பதினாலு வெற்றி புள்ளி, ஒரு புள்ளி வித்தியாசம். கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம், ஒரு புள்ளி வித்தியாசம். சப்ஸ்டியூட் சைடில் உட்காருங்க. வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வந்து எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்டரை வந்து கூட வீடியோ எடுத்துக்கோங்க.
ஒரு வெகுமதி புள்ளி கட்டக்குளம், மூன்று ஒரு வெகுமதி புள்ளி அம்பை, மூன்று புள்ளி கட்டக்குளம். பதினெட்டு பதினைந்து, மூன்று புள்ளி வித்தியாசம். சப்ஜெக்ட் பிளேயர்ஸ் சைடில் உட்காருங்க. அம்பையர்ஸ் அந்த பக்கம் போனஸ் பார்க்க போவாங்க.
அம்பை பதினஞ்சு, கட்டாங்குளம் பதினெட்டு.
சைடில் தள்ளி உள்ள தள்ளி உட்காந்து போங்க.
Mylai sports club Tirunelveli N H S S A Kovilpatti. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக தம்பி உங்களுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அடுத்தடுத்து ஏழு எட்டு ரவுண்ட் இருக்கு.
சிறந்தபடி சிறந்தபடி ஒரு புள்ளி அம்பை அணியினர். டைம் அவுட் கட்டக்குளம் மதுரை, இரண்டு புள்ளி வித்தியாசம். டைம் அவுட் கோவில்பட்டி அணியினர்.
கோவில்பட்டி.
இல்லை, இவங்கள தான் பார்க்கணும். இந்த கூட்டத்தில் நிற்காங்க.
ஒரு புள்ளி கட்டக்குளம் மதுரை.
கட்டாங்குளம் ஒரு புள்ளி.
Ambai P V sports club Kattakulam Madurai.
ஏழு.